Updated version 2.4.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. லலலா கோடை காலத்தில் தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்தில் கூடல் விளையாடல் ஊடல். வானம் தாலாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் போட, நீயும் என் கையில் ஆட சுகம் தேட கூட. பூவில் மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்தார், கதகதப்பு துடிதுடுப்பு இது கல்யாண பரபரப்பு. காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலலா. எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், எங்கும் ஆனந்த ராகம் புதுதாகம் தாபம். மேகலை பாடிடும் ராகம் ராகங்கள் பாடிடும் தேகம், தேகத்தில் கூறிய மோகம் சமபோகம் யோகம்.
வாழ்ந்தால் உந்தன் மடியில், வளர்ந்தால் உந்தன் அருகில், அனுபவிப்பேன் தொடர்ந்திருப்பேன் ஏழேழு ஜென்மம் எடுப்பேன். காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. லலலா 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 லலலா.